நல்லதே நடக்கட்டும். நம்முடைய ஜாதக கட்டத்தில் ஒரு நல்லது கூட நடப்பதற்கு வாய்ப்பே இல்லையா? ஜாதகத்தை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நெற்றியில் இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. எல்லா நல்லதும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். பின்னால் வரப்போகும் நாட்களும் நல்லதாகவே இருக்கும். பரிகாரங்கள் என்பது எளிமையாக இருந்தால் அந்த பரிகாரத்திற்கு பவர் இல்லைன்னு சொல்கிறது இந்த உலகம். அப்படிதானே? அப்படிலாம் கிடையாது. மிக மிக எளிமையான பரிகாரத்தில் தான் இந்த சக்தி வாய்ந்த நன்மைகள் எல்லாம் நிறையவே அடங்கியிருக்கு. அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகும் பரிகாரம் மிக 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 எளிமையான பரிகாரம். இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவதை நீங்களே அறிவீங்க. முன்னேறி விட முடியுமா என்று நிறைய பேர் சிந்திக்கலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க போதும், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போயிடுவீங்க, நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போவீங்க. அதிலும் குறிப்பாக சில பேருக்கு ஜாதக கட்டத்தில் நல்லது நடக்க வாய்ப்பே இருக்காது. கட்டத்தை சுற்றி சுற்றி பார்த்து கணக்கு போட்டாலும் உங்கள் வாழ்க்கை விளங்காது என்று தான் சொல்லுவாங்க. நேரடியாக ஜோதிடர்கள் இப்படி சொல்ல மாட்டாங்க தான். ஆனாலும் காலகட்டம் சூழ்நிலை இப்போது சரியில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? சுற்றி வளைச்சி சொல்லுவாங்க. அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதக கட்டத்திலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இன்னையிலேருந்து இந்த நொடியிலிருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய செஞ்சு பாருங்களேன். பொதுவாக ஜோதிடத்தில் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அன்று தூங்கக்கூடிய பரிகாரங்களில் தடி தடையே வராதான். அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்க. அந்த கிழமையில நீங்கள் செஞ்சு பாருங்க. வாய்ப்பு இருந்தால் திங்கக்கிழமை வியாழக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் துவங்கி பாருங்க. அது மிகவுமே விசேஷமும் நல்லதும் கூட. நல்லது நடக்க என்ன பரிகாரம் அப்படி தானே கேட்குறீங்க? தினமும் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சிவசிவன் என்று சொல்லி கொஞ்சம் திருநூறை நெற்றியில பூசுங்க. இது முதல் பரிகாரம். வெளியில செல்லும்போது தினமும் ஒரு பசுமாட்டிற்கு உங்கள் கையால் அகத்திக்கீரையோ அல்லது வாழைப்பழமோ அல்லது பசுமாடு என்ன சாப்பிடும் உங்களுக்கு தெரியும் அல்லவா? அந்த பசு சாப்பிடும்படி இருக்கக்கூடிய எந்த பொருளை வேணுமானாலும் உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அந்த பரிகாரத்தை ஒரு நாள் செஞ்சால் இரண்டு நாள் செஞ்சால் பலன் கிடைக்காது. தினமும் உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டு விஷயங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது தானாக உங்களுடைய கால்கள் சிவன் கோயிலை தேடி செல்லுமா. தானாக உங்களுடைய கால்கள் Murugan கோவிலை தேடி செல்லுமா. உங்களுடைய வாய் தினமும் திருவாசகத்தையும் தேவாரத்தையும் பாடத் துவங்குமா. உங்களுடைய வாய் திருப்புகழ் பாடத் தொடங்கும். அரோகரா சொல்ல துவங்கும். ஓம் நமச்சிவாயா சொல்ல துவங்கும். ஈசனின் காலையும் Murugan இன் காலையும் பற்றி கொண்டவர்களுக்கு எதற்கு ஜாதகம்? உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். Murugan இன் திருப்பாதம் உங்களுடைய தலைமேல் இருக்க தாறுமாறான தலையெழுத்து எல்லாம் அழிந்து உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும் என்ன யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் இது நிச்சயம் நடக்கும்.
ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. இந்த பரிகாரத்தில் செய்வதற்கு ஏதேனும் உங்களுக்கு சிரமம் இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லோரும் செய்கிறது தான். தினமும் எல்லாருமே குளிப்போம் இல்லையா? குளிச்சுட்டு நேராக சாமி பக்கம் போங்க. அங்கே இருக்கிற திருநூறை எடுத்து பூசுங்க. அவ்வளவுதான் அந்த பரிகாரம். வெளியில் போகும்போது பசுமாட்டுக்கு தேவையானது என்ன கிடைக்குதோ கையில் உள்ளதை பசுமாட்டுக்கு கொடுங்க. அது சாப்பிடக்கூடியதாக இருக்கணும். இந்த பரிகாரத்தில் செய்வதற்கு எந்த சிரமமும் கிடையாது, நிச்சயம் கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கிய சில நாட்கள்லேயே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். குழப்பம் எல்லாம் தீரும். நிம்மதி உங்களை வந்து தானாக சேர்ந்துடும். மகிழ்ச்சி கிடைக்கும். நிம்மதி இருந்தால் அப்புறம் என்ன, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த பரிகாரத்தை ஒரு வருடம் இரண்டு வருடம் செய்யும் போது தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிலையான நல்ல மாற்றங்கள் எல்லாம் தெரியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக நான் சொல்லிக்கிறேன். குரு பகவான் ரொம்ப பெரிய கிரகம், சனி பகவான் ரொம்ப பெரிய கிரகம். இவர்கள் நினைச்சா நம்முடைய வாழ்க்கையை எல்லாமே எப்படி வேணாலும் மாற்றலாம், நல்லதாக கூட மாற்றலாம். ஆனால் அவர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் ஒரே நாளில் பலன் தராது. குருவுக்கு ஒரு வருடம் பரிகாரம் செய்தால்தான் பலன் கிடைக்கும். சனி பகவானுக்கு ரெண்டரை வருடம் பரிகாரம் செய்தால்தான் பலன் அளிக்கும் என்பது நம்ம ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? கிரகங்களுக்கு உரிய பரிகாரங்களை தேடி தேடி நாம் செய்ய நமக்கு நேரமும் இருக்காது இல்லையா? அதற்கான நிதி நிலைமையும் போதாது. இந்த மேலே சொன்ன அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க. தினமும் நெற்றியில திருநீர் அணிந்து சிவ சிவ அரோகரா சொன்னாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். பசுமாட்டுக்கு முடிந்த வர உணவுப் பொருட்களை உங்க கையாலே கொண்டு போய் கொடுங்க. பசுவாயில வச்சு விடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்க ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்படி நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வருதுன்னு பாருங்க. தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் செஞ்சு பாருங்க. அது நல்ல பலன் தந்துச்சுன்னா மீண்டும் அதையே செய்யுங்க. இது நிச்சயம் நடக்கும். நான் செஞ்சு கற்றுக்கிட்டது போல நீங்களும் செஞ்சு பாருங்க. நீங்களும் பல பேருக்கு இதை சொல்லுங்க. எல்லோருமே நல்லா இருப்போமே. நல்லது நடக்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அந்த திருநீரை பூசும் போதே உங்கள் மனம் உங்கள் அமைதியை தேடி இறைவனை தேடி போகும். இறைவனை தேடும் போது என்னுடைய மகன் என்னை கூப்பிடுறார் என்ற ஆசையில அவரே ஓடி வந்து உங்களுக்கு உதவுவார். பல நல்லதுகளையும் செய்வார். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லோரும் இறைவனின் அருளோடும் ஆசியோடும் மிகவுமே நன்றாகவே இருப்போம். ஜாதகம் எல்லாம் பார்க்க வேணாம். இறைவனின் நாமம் ஒன்றே போதும். இறைவனின் திருநூறு ஒன்றே போதும். நல்லா சிந்திச்சு பாருங்க. காசு பணம் நம்ம தேடி போய் ஒவ்வொரு பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை. குளிச்சுட்டு தினமும் திருநீறு பூசினாலே போதும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகிவிடும். நல்லது நடக்கும்.